ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
நிறை மேய்த்த அமரர் கோமான் அணிய அழுந்தூர் நின்றானுக்கு இன்றே சென்று நீ மருவி அஞ்சாதே நின்றோர் மாது நின்னயம்தாள் என்றிரையே இயம்பி காணேயே. பெருமாள் போயிட்டார். அதே விரக வேதனையில இந்த நாயகி உட்கார்ந்திருக்கிறாள். போய் போய் வெகு நாட்கள் ஆயிடுச்சு. எப்படி இருக்கிறார்? ஒரு கால் என்னையே மறந்துட்டாரா? போனவர் வரேன்னு சொன்னார், இன்னும் வரலையே என்று தயங்கி தயங்கி நிற்கும் பொழுது ஒரு வண்டு வருதாம் அங்க. அந்த வண்டை பார்க்கிறாள். தேமருவு பொழில் இடத்து மலர்ந்த போதை, எங்கு பார்த்தாலும் தேன் மலிந்திருக்குன்னா புஷ்பம் நிறைய இருக்கு அந்த தோட்டத்துல. அழகிய பொழில் நந்தவனம், அதுல மலர்ந்த போதை தேன அதனை வாய் மடுத்து, அந்த போது புஷ்பம், அந்த புஷ்பத்துல உட்கார்ந்து அதுல உள்ள தேனை தனி தன் வாயளவு மடுத்து குடிச்சு இந்த வண்டு. உன் பெடையும் நீயும், அந்த வண்டுக்கும் ஒரு காதலி இருக்கும். இது ஒரு ஆண் வண்டு, இரண்டுமாக சேர்ந்து அந்த தேனை பருகி பூமருவு இனிது அமர்ந்து அந்த பூவையே சயனமாக கொண்டு அதுல விளையாடி விளையாடினதுனாலே பொறியினார்ந்தே அந்த வண்டுல சில புள்ளிகள் ஏற்பட்டு சந்தோஷமாக இருக்கிற அருகால் சிறுவண்டேகே, நான் என்னுடைய நாயகனை விட்டு பிரிஞ்சு ஏங்கி இருக்கிறது போல இல்லாதபடி நீங்களாவது ஜோடியாக சுகமாக இருக்கிறீர்களே என்று அந்த வண்டை கண்டு சந்தோஷம். பொறாமை இல்லை, இருந்தாலும் அந்த வண்டை தூதனாக அனுப்புறாள். அருகால் சிறுவண்டேகே, ஆறு கால் உடைய சிறுவண்டே. வண்டுகளுக்கெல்லாம் ஆறு கால் உண்டு. அதனாலதான் அதை ஷட்பதம் ஷடங்கிரி என்று சொல்ற வழக்கு. பாகவதத்திலேயும் கோபிகைகள் பிரமரகீதம் பிரசித்தம். கோபிகைகள் கண்ணனை விட்டு பிரிஞ்சு தபிச்சென்றிருக்கும் பொழுது ஒரு வண்டு வருது. அந்த வண்டை பார்த்து அவர்கள் சொல்றார்கள், கிமிக பகு ஷடங்கிரே காயசி த்வம் யதூநாகாம் அதிபதி மகிருகாணாம் அக்ரதோ ந புராணம்.
அந்த பிரமர கீதத்திலையும் பிரமரத்தை ஷடங்கிரே அப்படின்னு கூப்பிடுறார் பாகவதத்துல. ஆழ்வாரும் அருகால் சிறுவண்டே என்ன கூப்பிடுறார். சிறுவண்டேன்னா இளமை உடைய வண்டு, நல்ல யௌவனம் உடைய வண்டு. கிழ வண்டா இருந்தா கூட பறக்கிறதுக்கு தெம்பு இல்லாம இருக்கும். இது நல்ல யௌவனம் உடைய வண்டா இருக்கிறதுனாலே திருவரங்கத்துக்கோ அல்லது திருவழுந்தூர்க்கோ தூது அனுப்ப போறாள். இப்போ திருவரங்கம் புறப்பட்ட பெருமாள் திருவழுந்தூர்ல போய் தங்கியிருக்கிறதாக கேள்வி. அங்க போய் பார்த்துட்டு வா என்று அனுப்ப போறாள். அருகால் சிறுவண்டே, அருகால்னு சொன்னாமானால் அங்க அழகான ஒரு வியாக்கியானம். ஆறு கால் இருக்கிறதுனாலே சீக்கிரம் பேடுவேன். கால் ஜாஸ்தியா இருந்தா சீக்கிரம் பேடலாம். ஒரு கால் ரெண்டு கால் வலிச்சாலும் ரெண்டு கால் நன்னா இருக்கும். ஒரு கால் ரெண்டு கால் விட்டவாளை மட்டில அனுப்பிச்சோமானா அவள் நடமாட முடியாம உட்கார்ந்து நடுவார். இதுக்கு ஆறு கால் இருக்கே, எனக்கு தூது போகக்கூடாதோ, ஆறு கால் இருக்கே என்று நினைச்சு அருகால் சிறுவண்டே இப்படி சொல்றோம் இல்லையா, இத பூர்வபட்சமாக கொண்டார். அதுக்கு ஏன் ஆறு கால் அப்படின்னு சொன்னார் என்று வியாக்கியானம். ஏன் ஆறு கால்? சீக்கிரம் போகுங்கிறதுக்கா? இல்லையே. ரெண்டு கால் இருந்தாலும் எப்படி போக போறோமோ அதுபோல நாலு கால் உள்ள பிராணியும் நாலு காலையும் தான் நடந்து போகும். அதனால சீக்கிரம் போயிட்டோம்னு சொல்ல முடியாது. ஆறு கால் சொன்னதுக்கு காரணம் அடுத்த வாக்கியம், அருகால் சிறுவண்டேகே தொழுதேன் உன்னை. ஆறு கால் உனக்கு இருந்ததானால் ஆறு காலிலையும் நான் என் தலையை வச்சு தொழுகிறேன். இரண்டு கால் இருந்தா இரண்டு காலிலையும் தொழுவது போலே உன்னுடைய சிறு சிறு ஆறு கால் இருக்கே, இந்த ஆறு காலிலையும் நான் தொழறேன். நீ போய் என்னை எம்பெருமானிடத்திலே சொல்லு. என்ன சொல்லணும்? தொழுதேன் உன்னை ஆமருவி நிறை மேய்த்த அமரர் கோமா. தேவாதி தேவன தேவாதி ராஜ விபோ அப்படின்னு நம்முடைய கீர்த்தனம் இந்த கஷேத்திரத்துல ஆழ்வார் சொல்றார். அங்க இருக்கக்கூடிய அமரர் கோமான் தேவாதி தேவனை எங்க இருக்கிறவர்னார் அணிய அழுந்தூகூர், திருவழுந்தூர் என்கின்ற தேரெழுந்தூர்னு அதுக்கு பெயர். தேரழுந்தூர், திருவழுந்தூர், அந்த அழுந்தூர் மேற்சிசையிலே அங்குதான் இருக்கிறார் பெருமாள். என்ன பண்ணிருக்கிறார்? ஆமருவி நிறை மேய்த்தக. பிருந்தாவனத்துல மாடு மேய்ச்சது போராது, யமுனா தீரத்துல மாடு மேய்ச்சது போராதுன்னு அந்த மாட்டெல்லாம் இங்க ஓட்டின்னு வந்து ஏனால் காவேரி தீரம் இன்னமும் செழிப்பாயிருக்குன்னு இங்க மேய்ச்செண்டு பின்னாடி ஒரு மாட்டை நிறுத்தி அது மேல கை போட்டு கொண்டு ஒரு கையில சுருள் கோல் வைத்து கொண்டு ஆ மருவி நிற்கிறார். பசுமாட்டை கட்டி கொண்டு நிற்கிறார். ஆ மருவி நிறை அடையாளம் சொல்லிவிட்டேன் உனக்கு, அவர்தான் என்னுடைய நாயகன். ஆமருவி நிறை மேய்த்த அமரர் கோமான்.